வாழ்க வளமுடன். அக்ரி இன்ஜினியரிங், மதுரை மாவட்டம் மேலூர். விவசாய கருவிகள் செய்கிறோம், அதில் ட்ரேடிங் பண்ணுறோம். இது வந்து வாங்கி விற்கிற பொருள். இது வந்து செடிக்கு வந்து கவாத்து பண்ணுற சிசரு. இதோட விலை வந்து நானூற்றி எழுபது ரூபா. மரப்பிடி நானூற்றி எழுபது ரூபா,
சரிங்க.
நானூற்றி எழுபது. இது வந்து பிளாஸ்டிக் பிடி. இது வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா. அதாவது கவாத்து பண்ணுற கருவி, பெரிய சிசர்
ஆ, அது யூஸ் பண்ணலாங்க, அது யூஸ் பண்ணலாம். ஆ, கண்டினியூ.
ஐநூற்றி ஐம்பது. இது வீட்டு தேவைக்கு சிம்பிளாக யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தத்துக்கே ஒரு ஒரு கிலோ வெயிட்டு தான் இருக்கும். இது வந்து கோடாரி. இதோட விலை வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. கொரியர் அனுப்பிவிட்ருவோம் எல்லாமே.
ஆ, சொல்லுங்க.
உருக்கு அருவாள். இதோட விலை வந்து முந்நூற்றி அறுபது ரூபா.
யாருங்க நீங்கள்?
மரம் வெட்டுறதுக்கு பயன்படுறது உருக்கு அருவாள்
ஓனர் வெளியே போயிருக்காங்க, வரோம் அடிக்க சொல்லவா?
முந்நூற்றி அறுபது.
சரி சரிங்க, வரவங்க கால் பண்ண சொல்லுங்கள்.
பண்ணை அருவாள். இதோட விலை வந்து ஐம்பது ரூபா. இந்த அறப்பறக்கிறதுக்கு பயன்படுது, கதிர் அறுக்கிறதுக்கு பயன்படுது. பண்ணை அருவாள், கதிர் அருவாள் ஐம்பது ரூபா. இது வெறும் ஐம்பது ரூபா. முருங்கைக்காய் அறுக்கிறது, முருங்கைக்காய் மற்ற இதாக அறுக்கிறது. தொரடு ஐம்பது ரூபா. இது வந்து தொரடு கத்தி. இது வந்து நூறுரூவா கத்தி. இது நூற்றி ஐம்பது ரூபா தொரடு கத்தி. இது வந்து இரநூத்தி எழுபது ரூபா. மண் கலர்றது. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பல்லு உள்ளது. இரநூத்தி எழுபது ரூபா மண் கலர்றது. இதை பிடி நீங்கள் போட்டுக்கணும். இது நூற்றி ஐம்பது ரூபா. இதுவும் மண் கலர்றது, மரப்பிடி.
ஆ, பார்த்து கூப்பிடுவானே.
இது மண் கலர்றது நூற்றி ஐம்பது. இது வந்து மாமிசம் வெட்டும் கத்தி, உருக்கு, கடைக்கு யூஸ் பண்ணுறது அறுநூற்றி ஐம்பது ரூபா. சிறிய மண்வெட்டி நானூற்றம்பது ரூபா. நின்றுக்கிட்டே வெட்டக்கூடிய மண்வெட்டி, நின்ன மண்வெட்டி நானூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து பெரிய மண்வெட்டி. இது வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா. பெரிய மண்வெட்டி, நின்ன மண்வெட்டி.
இதுவும் மண்ணு கலர்றது. இதில் வந்து எட்டு பல்லு இருக்குது. எட்டு பல்லு உள்ளது வந்து மண்ணு கலர்றது. இது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா மண்ணு கலர்றது. பிடி நீங்கள் போட்டுக்கணும். வீட்டு தேவைக்கு யூஸ் பண்ணலாம். அருவாமனை ரெண்டு பக்கமாக ரெண்டு பேரிங் செட் பண்ணியிருக்கு. பேரிங் செட் பண்ணியிருக்கு. ரெண்டு பக்கமாக ரெண்டு பேரிங் இருக்குது. தேங்காய் திருகு இது வந்து நானூற்றி இருபது ரூபா. ஹோட்டலுக்கும் பயன்படுத்தலாம், வீட்டுக்கும் பயன்படுத்தலாம். பேரிங் சிஸ்டம். இதில் ஒரு பைப்பு தனியாக வச்சுருக்கு. கைக்கு எந்த லோடு வராமல் ஃப்ரீயாக போகும். நானூற்றி இருபது ரூபா தேங்காய் திருகு. நாலு பல்லு மண்ணை கொத்துறது. இதோட விலை வந்து இரநூத்தி எண்பது ரூபா. அரை பத்து எம்எம் ஸ்கொயர் ஆடில் நாலு ரா நாலு ராடு இருக்குது. கைப்பிடி நீங்கள் போட்டுக்கணும். இரநூத்தி எண்பது ரூபா மண்ணை கொத்துறது. இதுவும் வாங்கி வைக்கிறது தான். இது வந்து நானூறுரூவா தேங்காய் உரிக்கிறது. நானூறுரூவா தேங்காய் உரிக்கிறது. இது வந்து ஐநூறுரூவா தேங்காய் உரிக்கிறது. இது தேங்காய் உரிக்கிறது ஆறுநூறுவா. இது தேங்காய் உரிக்கிறது மேனுவலாக தேங்காய் உரிக்கிறது அறநூறுவா. தேவைப்படுற விவசாயிங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.